வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை போடுறேன். ஒம்போதில் ஒரு ஆறு ஏழு மாடு சினை இருக்குது. கொண்டு போய் தங்கமான சினை கேரண்டி நீங்கள் செக் பண்ணிக்கலாம், இங்கே செக் பண்ணிக்கலாம், அங்கே கொண்டு செக் பண்ணிக்கலாம். பொறுமையாக வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வாங்கிட்டு போய் புலம்பாதீங்க தயவு செய்து. நானூறுரூவாக்கா காசு கொடுத்தா வாங்கிட்டு வர்றேன். கொண்டு போய் நல்லா இருக்கும் கூட சும்மா பத்து ஐநூறு வச்சு புலத்தனம் பண்ணிட்டு இருக்கிறது. நம்ம பத்து மாடு டெய்லியும் போடுறதுனால பெரிய பிஸ்தான்னு நினச்சிக்காதீங்க. நம்மளுக்கு எல்லாம் கஷ்டம்தான். கொண்டு போய் வாங்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தோடு போடுறத. ஃபஸ்ட்டு மாடு இது. செனை வந்து அஞ்சு மாதம் நாலரை மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் மேலே ஆயிடுச்சுங்க. தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. கறவை வத்தி போச்சு. அந்த களைஞ்சுன்னு சொன்னாலுங்க இப்போல்லாம் சாணி கெட்டியாக போடுது. இதோட விலை இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு தர்றவங்கிற போகல. இன்னும் என்ன காரணம் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா தான் இப்படி நல்ல மாடு நிற்கி அருமைக்கடேரி ரெண்டாம் நீத்து கெடேரிங்க வாய் ரொம்ப தீனி தண்ணி குடிக்கி. அஞ்சு மாதம் செனை இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். உங்களுக்கு எந்த மாடு ரெண்டு மாடு மூணு மாடு செனை மாடு வேணும்னாலும் கொண்டு போய் பேர் சொல்லிக்காரங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நீங்கள் கரெக்டாக அந்த ஒம்பது மாட்டில் எத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த மாடு உங்களுக்கு நீங்கள் ரேட்டை சொல்லணும். அப்போ தான் வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியும். மொத்தமாக ரெண்டாவது மாடு மூணாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா அது செட் ஆகாது. இது ரெண்டாவது மாடு நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்தோம். அன்றைக்கி வெள்ளை சொல்லாமல் விட்டேன். அதனால ஒருத்தர் அட்வான்ஸ் ஓட்டு போட்டு நீங்கள் விலையே சொல்லல, எச்சா இருக்குங்க கம்மியாக இருக்குன்னு சொல்லி வேணாம் விட்டார். இது எனக்கு குறைஞ்சது ஒரு நூறு போடு நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த மாட்டை. நான் விலை சொல்லாமல் இருந்து சரி சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொன்னேன். இப்போ அதனால் அவங்கெல்லாம் கோவிச்சுக்காதீங்க. இது மறுக்காந்தான் போடுறேன் நானுப்பா. ரெண்டாவது மாடு ஆறு பல்லு கெடேரி, மூணு மாதம் செனை உறுதி. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாயிரம் அன்னைக்கு போட்டிருந்தேன். முப்பத்தொம்போதாயிரம் நான் விலை வந்து வீடியோவில் சொல்லாமல் விட்டேன். அதனால அவர் அட்வான்ஸ் போட்டவர் நீங்கள் விலை வீடியோவில் சொல்லலை அதுன்னு போட்டு அட்வான்ஸ் போட்டிருந்து ஓட்டிட்டு வேணாம்ட்டாருங்க. இந்த மாட்டை நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இது பால் வேகிற எப்படின்னா கண்ணு இல்லாமல் பாலை அடக்கிக்குது. அடக்கி அடக்கி அப்படியே மடியில் வத்திச்சு. இப்போ ஏதோ ஒரு ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டரு தான் ஒரு நேரமாட்டம் வருது. ஆனால் பக்குவம் பண்ண பண்ண கூடு மூணு மாதம் தானே. ஆனால் கண்ணு ஈனிருச்சுங்கன்னா ஒரு நேரம் அவ்வாறு லிட்டருக்கு மேலேயே கறக்கு. ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் தானே பூர்த்தியாக முடிஞ்சுது. இதெல்லாம் இங்கே டாக்டர் வந்து செக் பண்ணி இப்போ டயம் ஒரு பன்னெண்டு மணிக்காக இருந்து வேடி எடுத்த கரண்ட் மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான். மூணாவது மாடு முப்பத்தி எட்டாயிரம் ஏழு மாதம் செனை மாடு நல்லா பெருவிட்டு அதிகபட்சம் இருந்தால் ஒரு மூணு ஈத்து இருக்கு, அவ்வளோதான். கொண்டு போய் எந்த மாடு வேணுமோ தாராளமாக கடங்க. செனைக்கு கேரண்டி. செனை வாங்குறவங்களுக்கு சவுறு தள்ளுற பிரச்சனை, அந்த அடித்தள்ளுற பிரச்சனைங்க நாங்கள் வரும். அதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் கேரண்டி தர்றேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம சொல்ல முடியாது. அந்த அடித்தள்ளுற பிரச்சனை ஒன்றைக்கு மட்டும் அதுக்கு ஒன்றுக்கு பழைய செனைகளுக்கு பாஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு நான் தர்றேன் செனை மாட்டுக்கு. அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது. அதே வந்து எனக்கு நஷ்டந்தான். நீங்கள் அடித்தள்ளுற மாடாக இருந்துன்னா எனக்கு திருப்பி கொடுத்தீங்கன்னா நஷ்டந்தான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை நம்பி வீடியோ வாங்குறவங்க அந்த ஒன்றுக்கு தான் கேரண்டி. மற்ற தீனி தண்ணிக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சொல்லி வச்சுக்கலாம்.
பார்த்து வச்சுக்கலாம், செஞ்சு வச்சுக்கலாம்னால இருக்கக்கூடாதுங்க. ரெண்டு நாளைக்கு ஆனா பாட்டு ஆணையெல்லாம் விட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றுறது வாடகை உங்களோட சேர்ந்தது. மூணாவது மாடு முப்பத்தி எட்டாயிரம் சொல்லிட்டு ஏழு மாதம் செனை. அடுத்து நாலாவது மாடு, இது ரெண்டு மூணு வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர்லாம் நான் சென்னை சைடு அட்வான்ஸ் போட்டிருந்தார். எனக்கு ஜாயிண்ட் வாடகையே செட்டே ஆகலை. அதனால் சரி அவர் அந்த லைனுக்கு செட் ஆனாலும் அவர் கொடுக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் இது விலை. மொதல் போட்டிருந்து முப்பத்தொம்போதாயிரம் போட்டு எல்லாம் குறைச்சிட்டு வந்துட்டு எட்டு மாதம் ஆகுது. இன்னொரு ஐம்பது நாள் இன்னைக்கு இந்த செனப்பருவம் மட்டும் ஒன்று மட்டும் தயவு செய்து சொல்கிற கேட்டுக்குங்க. நான் ஐம்பது நாள்னு சொன்னால் அறுபது நாள் ஆகலாம், முப்பது முப்பத்தஞ்சு நாள்லேயே ஏறலாம். அதெல்லாம் மகப்பேரும் புள்ள பேருக்கு மதேச பேரும் தெரியாதுன்னு போட்டு அது கண்டுதான் நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். நீங்கள் ஐம்பது நாள்னு சொன்னீங்களே, இப்போ எழுபது நாள் மேட்சா செனை மாடு இருக்குது. நல்ல முறையை நம்ம முதலே நினைக்கிறத மாட்டாங்க ஒவ்வொருத்தர். வீம்புக்குன்னே இருக்கிற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. அதுக்காக சொல்கிறேன், காம்புக்கெல்லாம் கேரண்டி. நீங்கள் போய் மாட்டை பார்த்து எழுத்து பார்த்துக்கலாம். மூணு மாதம் போய் கண்ணு போடையில் ஒரு காம்பு வரல, அந்த வரல, இந்த வரலைனாலும் சொன்னால் நம்ம நான் வாங்கிட்டே கொடுக்குறேனுங்க. என்னை ஏமாற்றிடுவாங்க. நான் உங்களை என் மனசை தொட்டு ஏமாற்ற மாட்டேன். நாலாவது மாடு முப்பத்தி நாலாயிரம். அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு ரெண்டாம் நீத்து கடை முளப்பு கிடையாதுங்க. மூணு மாதம் செனை செக் பண்ணியாச்சு உறுதி. ரெண்டு நேரம் பால் அஞ்சு அஞ்சு வரும். அஞ்சு அஞ்சு வேண்டாம், அஞ்சு அஞ்சு இப்போ நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு மூணு மூணு கூட வச்சுக்கோங்க. இளங்கண்ணில் அருமக்கடேரி இளங்கண்ணில எல்லாம் உங்களுக்கு ஒரு பதினெட்டு லிட்டரு பத்தொம்பது லிட்டரு கறக்கு. அஞ்சாவது மாட்டோட விலை நாற்பத்தி ஓராயிரம். ரெண்டு நேரம் கறவை இருக்குது. செனை மூணு மாதம் கேரண்டி செனை. வாங்கிட்டு போய் மாட்டை க குத்தம் கண்டுபிடிக்கிற கோசரம் செனை கொஞ்சம் சந்தேகமாக இருக்குதுங்க அப்படிம்பாங்க. நான் எத்தனை பேர் எப்படி வியாபாரத்தில் ஒரு போனுங்கெல்லாம் பார்த்துட்டு வர தெரியுங்களா? இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒருத்தன். ஆனால் எனக்கு பல நூறு பேர் இருக்கிறாங்க போன்லேயே. யார் எப்படி என்னங்கிறது பூரா தெரியும். அதனால் நான் செனைன்னு சொன்னால் செனைதான். செனை இல்லையா முழு பொறுப்பு நான். சில பேர் மாட்டை எடுத்துகிட்டு க க பணத்தை கொடும்பாங்க. அப்படி பண்ணுறதுக்கு நம்ம அடகு கடையாக வச்சுருக்கிறோங்க. கொண்டு போய் ரெண்டு நாளைக்கு வச்சு திருப்பி உயிரில் ஜீவனை இங்கிருந்து கிலோமீட்டர் கணக்கு ஏற்றி அதை கொலையாக கொன்று இங்கே கொண்டாந்து விட்டு காசு வாங்க. அப்படி நான் சொல்கிறது நூறு பேருக்கு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக இதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. மற்றொன்று நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அஞ்சாவது மாடு நாற்பத்தோராயிரம். அடுத்து ஆறாவது மாடு, இது செனை இல்லைங்க. செனையெல்லாம் நீ போடுற மாடு உறுதி இல்லை. இதுக்கு மேலே இருந்தாலும் உங்கள் பொறுப்பு. இந்த ஒம்பது மாடுமே சுழி சுத்தம். இருபத்தி ஏழாயிரம். பல்லெல்லாம் அப்படியே கெராம்பலுக்கு மாடு வேணா இழைச்சிருக்குது. கறவை இந்த மூணு மூணு வரும். பக்குவம் பண்ணால் ஒரு நாலு நாலரை வரைக்கும் வரும். மாடு இழைச்சிட்டே இருக்குதுங்க. செனை உறுதி இல்லை. எத்தனாவது மாடுன்னு கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக மூஞ்சி போட்டாவோட நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம செல்லில் பார்த்துட்டு நீங்கள் வாங்குறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் தரமாத்தான் பண்ணுவேன். இருபத்தி ஏழாயிரம். செனை உறுதி அடையாது. ஆறாவது மாடு செனை உறுதி அடையாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கும். மேனி பார்த்தா அப்படி இருக்கிறத தவிர கண்டிப்பாக சீக்குச்சாரியான மாட்டை உங்களுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன். கறக்கிறதுக்கு அப்படியே அடித்தா பைப்பில் அடிச்ச மாதிரி இருக்குதுங்க. பால் நல்ல முறையாக கொண்டு கறக்க ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு நின்றுச்சுன்னு நம்ம அடித்து வரையில நல்ல முறையாக கறக்க கொண்டு போய் புலம்பாமல் சந்தோஷமாக வச்சு கறங்க. அந்த ஒன்றே நம்மளுக்கு போதும். அடுத்து ஏழாவது மாடு இது நான் மொதல் போட்டிருந்தது. ஆஹா, இது மொதல் ஏழாவது மாடு போடலிங்க, ஏழாவது மாடு போடல, இது புது மாடு இதெல்லாம். இது கறவை செனையெல்லாம் உறுதி இல்லை. இருபத்தி ஏழாயிரம். ஏழாவது மாடு இருபத்தி ஏழாயிரம். செனை உறுதி இல்லை. பால் நாலு மூணு ஏழு லிட்டர் வரும். இந்த ஏழு லிட்டரில் ஒரு நேரத்தை தண்ணி மாறினா மாட்டுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு நேரத்துக்கு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் குறையும். அந்த மாதிரி இருக்கையில் கறவை மாடுகளாக ப இளங்கண்ணா இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் அளந்து பார்த்து லிட்டர் பார்த்து வாங்கலாம். அதே மாதிரி ஒரு தீவனம் மாதிரி இல்லை. இதெல்லாம் கை கறவைங்க, மடிகாம்பு, சொரப்பு மாட்டை வச்சு நீங்கள் பார்த்து வாங்கி கொண்டு போய் நீங்கள் பால் உற்பத்தி பண்ணி உண்டு பண்ணிக்கலாம். அடுத்த இதுங்கள் நல்ல முதலாகி. இதெல்லாம் கெடேரி பல்லு அப்படியே வாட்சியாட்டு இருக்குது இந்த மாடெல்லாம். ஏழாவது மாடு இது. ஏழாவது மாடு விலை இருபத்தி ஏழாயிரம். அடுத்து எட்டாவது மாடு இந்த மாதிரி தான் முதல் போட்டிருந்தோம்னு சொன்னாங்க. இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். செனை இல்லை. கை கறவை ரெண்டு நேரம் ஒரு மூணு மூணு எதிர்பார்க்கலாம். மூணு மூணு இப்போ எதிர்பார்க்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டரை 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 உறுதிங்க. நல்ல கெடேரி, சொரப்பு இருக்குது, தரமான கெடேரி. அந்த மூணு மாடு போடுறதுல போட்டிருந்த ஒரு மாடு இது. எல்லாம் பேசி அட்டை விலைக்கு துவைய மாட்டேங்குதுங்க. எல்லாம் போட்டு கீழே அடிக்கிறாங்க. எல்லாம் தைப்பூசனால கொஞ்சம் விற்பனையும் கம்மிப்போம். எல்லாம் கோய குளத்து போயிட்டு ஒருத்தர் அதிகம் கேட்கல மாடுக. இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன் இந்த கெடேரி. எது மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அளவளவாக எடுத்து போடுறேன். குழப்பம் வேண்டாம். ஒம்பது மாடுன்னா ஒம்பது மாடு. இப்போ செனை இல்லாத மாடு மூணு மாடு, மிக்க எல்லாமே செனை. கொண்டு போய் கறங்க. இதெல்லாம் உறுதியில் செனை. செனை செனையாக இருந்ததுன்னா சந்தோஷம். நீங்கள் ஒத்துட்டுமே வெளியே சொல்ல வேண்டாம், வச்சு காப்பாற்றிக்கலாம். இருபத்தி நாலாயிரம் அந்த மாடு. எட்டாவது மாடு. அடுத்து ஒன்பதாவது மாடு இருபத்தி ரெண்டாயிரம் கொடுங்க. மாடு இழைச்சிட்டே இருக்குது, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் பராமரிப்பில் காரம் ஒரு மட்டும் வேறு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு தர்றேன். இன்னும் கூட ஒரு ஆயிரம் ஐநூறு தள்ளி தர்றேன். கொண்டு போய் கறங்க போகிற வைப்பில் ரெண்டு எடுத்து போடுறேன். எப்படித்தான் திங்குதுன்னு பாருங்க. தீனி தண்ணி குறவே இருக்காது. தீனி தண்ணி குடிக்காத மாட்டேன் நான் மனசார கொடுக்க மாட்டேன். அத்தி ஊசி மாத்திரை போட்டு நான் மா டாக்டர் வச்சு ரெடி பண்ணிடுவேன். அப்படி முடிஞ்ச அளவுக்கு வாயிலா சீவனில் ஒருத்தர் தலையில் கட்டி விட வேண்டும்னு நான் நினைக்க மாட்டேன். நம்ம காலம் பூரா தொழில் செய்கிறது. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பத்து மாடு பன்னெண்டு மாடு டெய்லியும் போகிறனால பெரிய வசதியான ஆள், இதை விட்டு மாற்றலாம் அதை விட்டு மாற்றலாம் இதை பத்தலாட்டம் பண்ணலாம்னு அது நூற்றுக்கு சல்லடை போட்டு சலிச்சு மேலால் நாலு கல் நிற்கிற மாதிரி. நம்ம வீடியோ பார்க்குற அன்பர்கள் அத்தனையும் தங்க குடம்னே சொல்லலாம். ஒரு நூற்றுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படி. அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் சங்கடப்பட வேண்டாம். இருபத்தி ஒரு ரூபா கொடுங்க. ஒம்பது மாடு விற்பனை தங்கம் பெற்ற மாடுகளை போடுறேன். உங்களுக்கு வாங்கி கொண்டு போய் தயவு செய்து புலம்பாமல், இது இளங்கண்ணுக்கு நான் கொடுக்கல, எல்லாமே உங்களுக்கு நான் வத்த கறவைங்க. அப்போ பாலுங்கிறது நீங்கள் கொண்டு மேய்ச்சி கறந்து பூச்சி மாத்திரை போட்டு உண்டு பண்ணிக்க வேண்டியதை. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக கொண்டு போய் கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நல்லா வெயில் காட்டு மாடுங்க. இந்த வெய்ய காலத்தில் பக்குவமாக நெகிழ் கட்டி ரெண்டு பாங்காக ரெண்டு பக்குவம் பண்ணி பொழைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms subscribe.